ஸோ மெக்கானிக் குரூப் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து P.N. BIKE. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா T V S Jupiter B S six model. இது வந்து கஸ்டமருடைய கம்ப்ளைண்ட் எப்படின்னா, ஒரு ஸ்பீடு பிரேக்கர் ஏறி இறங்கினா வண்டி ஆஃப் ஆயிருன்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா ஒரு சர்வீஸ் சென்டரில் இந்த ஃபால்ட்டு வந்து பார்த்துருக்காங்க. சர்வீஸ் சென்டரில் போனவுடனே இந்த ஐஆர்ஜி பாக்ஸை வந்து மாற்றி விட்ருக்காங்க. மாற்றி விட்டு இந்த ஃபால்ட்டு கிளியர் ஆகலை. கடைசியில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒயரிங் இட்டு தான் மாற்றணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா லூஸ் கனெக்ஷன் ஆகணும்னா அதேமாதிரி வண்டி ஸ்டாண்ட் அவுட்டு இறக்கினாலும் ஆஃப் ஆயிரும் இந்த வண்டி. இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளங்கள் இந்த வண்டியில் இருந்துனே இருக்குது. ஒரு தீர்க்க முடியாத ஒரு பிரச்சனையாகவே இருந்தது இந்த வண்டியில். ஒயரிங் ஃபுல்லாகவே பார்த்தாச்சு. ஒரு ஓபிடி கேபிள் போட்டு கூட ஸ்கேனர் போட்டு கூட செக் பண்ணி பார்த்தா எந்த ஃபால்ட்டு கோடுமே காட்டலை. ஆனால் ஸ்பீடு பிரேக்கர் ஏறி இறங்கின உடனே வண்டி ஆஃப் ஆயிரும், ஸ்டாண்ட் அவுட் இறங்கினா வண்டி ஆஃப் ஆயிரும். இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளங்கள் இந்த வண்டியில் ஏற்கனவே இருந்துனே இருக்குது. ஒயரிங் ஃபுல்லாகவே செக் பண்ணி பார்த்ததில் பார்த்தீங்கன்னா இன்ஜின் எர்த்துன்னு சொல்லுவாங்க இந்த வண்டியில். அதாவது ஐஆர்சி கண்ட்ரோல் யூனிட் இருக்கிற வண்டிகள் எல்லாமே இன்ஜின் எர்த்து உண்டு. மெயினாக குறிப்பாக வந்து இந்த சூப்பர் எக்ஸல் வண்டிங்களில் அந்த ஃபால்ட்டு நிறைய நண்பர்கள் அட்டன் பண்ணியிருப்பீங்க. இன்ஜின் எர்த்துடைய பீஸ் வந்து அடிக்கடி போயிடும். ஏற்கனவே ஒயர்லாம் வெட்டி பார்த்துருக்காங்க, பார்த்து கூட அந்த ஃபால்ட்டு கிளியர் ஆகலை. இதோட எர்த்து கண்டினியூ நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம்னு சொன்னால் அந்த வீடியோ பதிவு. ஃபால்ட் என்னென்னு பார்த்தாச்சு. இன்ஜின் எர்த்து பின்னு வந்து லூஸ் கனெக்ஷன் இருக்கனால அந்த ஃபால்ட்டு. ஸ்டாண்ட் அவுட்டு இறக்குனாலோ ஒரு வைப்ரேஷன் ஆனாலோ இந்த கண்டினியூட் வந்து ஃபுல்லாக கட் ஆயிரும். இந்த பின்னு தான் ஃபால்ட்டு இது. இப்போ ஸ்ப்ரே அடித்து க்ளீன் பண்ணியாச்சு. ஸ்ப்ரே அடித்து க்ளீன் பண்ணால் கொஞ்சம் இதுவாக இருக்குது. இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வந்து Bs.6 வண்டிங்களில் வந்து இந்த ஸ்பீடு பிரேக்கர் ஏறி இறங்குது இந்த மாதிரி சொன்னாங்கன்னா, அதாவது ஐஎஸ்சி கண்ட்ரோல் யூனிட் இருக்கிற வண்டிங்க எல்லாமே இன்ஜின் எர்த்து வந்து கரெக்டாக இருக்கணும். இன்ஜின் எர்த்து கரெக்டாக இல்லைன்னா உங்களுக்கு ஃபால்ட்டு வந்துடும். இன்ஜின் எர்த்துக்கு வந்து ரெண்டு ஒயரை வந்து ஒன்றா லிங்க் பண்ணியிருப்பாங்க. இது தெரியும் உங்களுக்கு. ஃபேன் கவரில் லிங்க் பண்ணியிருப்பாங்க. ஃபேன் கவர் போல்ட்டாகவும் லிங்க் பண்ணியிருப்பாங்க. மெயினாக அந்த போல்ட்டு ஸ்க்ரூ லூஸ் ஆனாலும் அந்த மாதிரி ஒரு எர்த்து லூஸ் ஆகிடும். அதனால் ஒரு டபிள்யூ பார்ட் ஸ்ப்ரே அடித்து க்ளீன் பண்ணி இந்த எர்த்து ஸ்க்ரூவை வந்து நீங்கள் மெயின் கரெக்டாக டைட் பண்ணிட்டீங்கன்னா இந்த ஃபால்ட் இருக்காது.
இப்போ வந்து நம்ம ஒரு லைன் டெஸ்டருடைய எர்த்தை வந்து இன்ஜின் கிளிப்பில் அடிச்சிருக்கோம். ஹெட்டில் வந்து வர போல்ட்டில் அடிச்சிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபியூல் கேஜுக்கு போகக்கூடிய ஒரு டிசி பவர் சப்ளை. ஏற்கனவே ஒயர்லாம் வெட்டி டேமேஜ் பண்ணியிருக்காங்க. அந்த ஒயரில் நம்ம கிளிப்பாக பண்ணியிருக்கோம். இப்போ இன்ஜின் நேரத்தில் வந்து நம்ம பண்ணியிருக்கோம். வண்டி சாவி ஆன் பண்ணுறோம். ஆன் பண்ணால் அந்த லைட்டு எரியணும். எரிஞ்சிச்சுன்னா இன்ஜினுக்கும் இதுக்கும் கண்டினியூட்டி இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். இது வந்து கண்டினியூட்டி இல்லை. இப்போ வண்டி ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இந்த எரியது தெரியும். இப்போ அந்த ஒயரை எடுத்த உடனே வண்டி ஆஃப் ஆகிடுச்சு. இப்போ ஒயரை ஜாயின் பண்ணுறோம். லைட் எரியது பார்த்தா அது உங்களுக்கு தெரியும். டிசி பவர் சப்ளையில் இன்ஜின் எர்த்து வந்து எரிய தெரியும். இப்போ நம்ம ஒயரை பின்னை வந்து லூஸ் பண்ணி ஷேக் பண்ணுறோம். ஷேக் பண்ண உடனே உங்களுக்கு கட் ஆயிரும். இந்த கம்ப்ளைண்ட்டாக இருந்துச்சு. இப்போ வண்டி இதுவாகிடுச்சு. கரெக்டாக டைட் இருந்தால் தான் ஸ்பீடு பிரேக்கரில் ஏறி இறங்கினாலுமே உங்களுக்கு வண்டி ஆஃப் ஆகாது. Bs six வந்து எப்போவுமே நம்ம ஒரு ஸ்கேனரில் வந்து இந்த மாதிரி ஃபால்ட்டெல்லாம் வந்து கண்டுபிடிக்க முடியாது. ஸ்கேனர்ன்றது வந்து ஒரு சென்சாருடைய பிரச்சனையில் தான் பார்க்க முடியுமே தவிர மேனுவலாக ஒயரிங் வந்து பார்க்கவே முடியாது. ஸ்கேனர் வந்து சொல்ல ஏற்கனவே பதிவு பண்ணியிருக்கோம். ஒரு அறுபது சதவீதம் தான் நம்ம ஸ்கேனரில் வந்து நம்ம வந்து ஒயரிங்கை வந்து செக் பண்ண முடியும். அதை ப்ராக்டிக்கலாக பார்த்தா தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் பண்ண முடியும். அதுக்கான ஒரு வீடியோ பதிவு அது. Thanks நண்பர்களே.